புதிய குற்றவியல் சட்டத்தை ரத்து செய்யக்கோரி நாகப்பட்டினத்தில் வழக்கறிஞர்கள் ஐந்தாவது நாளாக நீதிமன்ற புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஆங்கிலேயர் ஆட்சிக் காலத்தில் இயற்றப்பட்ட காலனி ஆதிக்க காலத்து சட்டங்களான இந்திய தண்டனைச் சட்டம், குற்றவியல் நடைமுறை சட்டம், இந்திய சாட்சியங்கள் சட்டம் ஆகிய சட்டங்களுக்கு பதிலாக பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நாகரிக் சுரக்ஷா, பாரதிய சாட்சிய அதிநியம் ஆகிய மூன்று புதிய குற்றவியல் சட்டங்களை கண்டித்து வழக்கறிஞர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
நீக்கிடு, நீக்கிடு. இந்திய அரசியலமைப்பு முன்னூத்தி நாற்பத்தெட்டு பிரிவுக்கு எதிரான புதிய சட்டங்களை அனுமதியோ? காந்தி சொன்ன போராட்டம் அகிம்சை போராட்டம், உண்ணாவிரத போராட்டம். புதிய சட்டத்தில் குற்றமா? காந்தி சொன்ன போராட்டம் அகிம்சை போராட்டம்.
அதன்படி நாகையில் மூன்று புதிய குற்றவியல் சட்டங்களை ரத்து செய்யக்கோரி நாகை வழக்கறிஞர் சங்கத்தினர் ஐந்தாவது நாளாக நீதிமன்ற புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதைத் தொடர்ந்து நாகை பப்ளிக் ஆபீஸ் ரோடில் நாகை மாவட்ட திமுக வழக்கறிஞர் அணி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட வழக்கறிஞர் அணி அமைப்பாளர் தினேஷ்குமார், துணை அமைப்பாளர்கள் சிங்காரவேலு, அன்பரசு, செந்தில், பாஸ்கர், வினோத், சதீஷ் பிரபு, நகர்மன்ற தலைவர் ரா மாரிமுத்து கலந்து கொண்டு புதிய மூன்று குற்றவியல் சட்டங்களை ரத்து செய்யக்கோரியும் இந்த சட்டங்களில் புரியாத சமஸ்கிருத, ஹிந்தி தலைப்புகளின் திணிப்பை கண்டித்தும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கோஷங்களை எழுப்பினர். இதில் மூத்த வழக்கறிஞர்கள் ராமச்சந்திரன், நடேச ஜெயராமன், முருகு, ஜெய்சங்கர், சிவகுருநாதன், அன்பழகன், தகவல் தொழில்நுட்ப அணி மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் பாரிபாலன் உள்ளிட்டோர் தகவல் தொழில்நுட்ப அணி மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் பாரிபாலன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.